தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்ற வார்த்தையே கேள்விக்குறியாக மாறிவிட்டதா என்ற அச்சத்தை ஏற்படுத்தும் சம்பவங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக வெளியாகி வருகின்றன. அரசு கல்லூரி வளாகமே பாதுகாப்பற்றதாக மாறியிருப்பது மாநிலத்தின் சட்ட ஒழுங்கு நிலை எவ்வளவு மோசமாக உள்ளது என்பதை காட்டும் அபாயகரமான எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. நந்தனம் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் உள்ள கேண்டீனில் பணிக்கு சேர்ந்த பெண் ஒருவர் கல்லூரி வளாகத்திலேயே கேண்டீன் மாஸ்டர் உள்ளிட்ட பலரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அரசு கல்வி நிலையமே பாதுகாப்பற்றதாக மாறியுள்ள இந்த கொடூர சம்பவம் மாநிலத்தில் பெண்கள் எவ்வளவு அச்சத்துடன் வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்பதை காட்டுகிறது. இதற்கு மத்தியில் நேற்று சென்னையில் பீகாரை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அவரும் அவரது கணவரும் குழந்தையும் கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவத்தின் அதிர்வுகள் இன்னும் ஓயாத நிலையில் இன்று மீண்டும் ஒரு பெண் அரசு கல்லூரி வளாகத்திலேயே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகி இருப்பது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குலைந்துள்ளது என்பதற்காக கடும் எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இவ்வளவு தீவிரமான சம்பவங்கள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அப்படி ஒரு சம்பவம் நடந்ததே தெரியாது என அமைச்சர் சுப்பிரமணியன் பதிலளித்திருப்பது அரசின் அலட்சியத்தையும் அக்கறையின்மையும் வெளிப்படையாக காட்டுகிறது. நாள்தோறும் அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத மாநிலமாக மாறிவிட்டதாக குற்றம் சாட்டு மீண்டும் வலுப்பெறுகிறது. இனியும் பொம்மை முதல்வராக செயல்படாமல் பெண்களுக்கு பாதுகாப்பு உறுதி செய்யும் வகையில் கடும் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை சமூகத்தில் பல தரப்பிலிருந்து உரக்கெழுந்துள்ளது.